அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பதிவுல நாம எட்டாம் பாகத்துல குரு இருந்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டுல ஒரு கிரகம் மறைஞ்சிட்டாலே அது கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆறு எட்டுல ஒரு கிரகம் மறைஞ்சாலும் தாமதமா கொஞ்சம் லேட்டா நம்மளுக்கு தேவையான பலன்களை தர அமைப்புல தான் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஆறு எட்டுல மறைகிற குரு தாமத புத்திர பாக்கியம், திருமணத்துக்கு பிறகு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குழந்தைக்கான அமைப்பை கொடுக்குற பலத்தோட தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அமைப்புனா எட்டுலயோ ஆறுலயோ பன்னெண்டுலயோ மறைஞ்சிருக்கிற குருவை சனி, செவ்வாய், ராகு போன்ற முக்கூட்டு பாவகிரகங்களோட அமைப்பை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும். எடுத்துக்காட்டுக்கு செவ்வாய் கூட குரு சேர்ந்தாலும் தப்பு இல்லை அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் அதே செவ்வாய் கூட சேர்ந்த குருவை சனி பார்வை அமைப்பு இருக்கிறப்ப அதுவும் ஒரு சனி செவ்வாவோட ஒரு சேர பார்வையில இருக்கிற கிரகம் முழுமையா கெடுங்கிற அமைப்புல குரு கெட்டு போறதுக்கான அமைப்பு இருக்கு. ஆறு எட்டு பன்னெண்டுல மறைகிற குரு மட்டுமில்ல, எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் சனி, ராகு போன்ற இருபது கிரகங்களோட சேர்க்கை அமைப்புலயோ பார்வை அமைப்புலயோ இல்லாம இருக்கிறது தான் நல்லது. அடுத்தபடியா நம்ம எட்டாம் இடத்துல குரு இருந்தா என்ன பலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவா எட்டாம் இடம்ங்கிறது நம்மளுக்கு மறைவு ஸ்தானம். நெகட்டிவா அதிகமா சொன்னாலும் பாசிட்டிவான தன்மையும் அதுல உண்டு. எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம் அந்த அமைப்புன்னு சொல்றது. ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை லாபம் அந்த அமைப்பெல்லாம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புல தான் இருக்கும். தூர இடத்துக்கு போறதுக்கான அமைப்பா இருக்கட்டும், இதெல்லாம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புல தான் இருக்கும். பொதுவா எட்டாம் இடத்தோட குரு சம்பந்தமோ அல்லது ரெண்டுல குரு இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குற அமைப்போ, குருவோட தொடர்பு எட்டாம் இடத்துக்கு கிடைக்கிற பட்சத்துல அவங்க மறைமுக சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய ஜோதிடம் மற்றும் மறைவா இருக்கிற மாந்திரிகம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். இதுக்கான அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா எட்டுல ஒரு கிரகம் மறைஞ்சிருந்ததுன்னா நேரடியான அமைப்பை விட மறைமுகமான இதுல ஆர்வம் அதிகமா இருக்கும். அதே சமயம் கேந்திர கோணங்கள்ல வலுத்த கிரகங்கள் நம்மளுக்கு எது செஞ்சா லாபமோ அதுல ஆர்வத்தை கொடுக்கும். அதே மறைமுகமா இருக்கக்கூடிய எட்டுல இருக்கிற குரு அந்த தன்மை நம்மளோட மன திருப்திக்காக செய்யற செயலை தான் செய்வோம் மோஞ்சி அதுல வந்து நம்மளுக்கு இன்கம் வருமா அந்த அமைப்பெல்லாம் பெருமளவுல யோசிக்க மாட்டோம். எட்டாம் இடத்துல குரு வரப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இவங்க தூர வெளி மாநிலம் வெளிநாடுல வசிக்கிறதுக்கான அமைப்பு, பிறந்த இடத்தை விட்டு தூரமா வசிக்கிறதுக்கான அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அடுத்தபடியா பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல இருக்கிற குருவோட அமைப்பு ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால நல்ல சாதகமான அமைப்பு இருக்கும். குடும்ப உறுப்பினர்களால நல்ல தன்மையும் அதிகமா இருக்கும். குடும்பத்துக்காக அதிகமா உழைக்கிற அமைப்பு, அதிகமா செலவு பண்ற அமைப்பும் இருக்கத்தான் செய்யும். வாக்கு சாதுரியம், பேசுற தன்மை அதிகம் உள்ள வேலையில இவங்க இருக்கிறதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஸ்கூல் டீச்சர் மற்றும் அவங்க வேலையில பேசுறது முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். அந்த மாதிரி துறையில இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். வக்கீல் அந்த மாதிரி அமைப்புல.